ஒரே நேரத்தில் 24 இன்ஸ்பெக்டர்களை டிரான்ஸ்பர் செய்து சென்னை காவல் ஆணையர் arun IPS பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை அடுத்து சென்னை போலீஸ் கமிஷனராக பொறுப்பேற்றார் arun IPS. அவரின் முதல் செய்தியாளர் சந்திப்பிலேயே arun IPS சொன்ன ஒரே வசனம், ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழிகளிலேயே நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான். சொன்னது மட்டுமின்றி அதை தன்னுடைய நடவடிக்கையிலும் காட்டத் தொடங்கிய arun IPS பதவியேற்றது தொடர்ந்து ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடங்கினார். தொடர்ந்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதும், வெளியே இருக்கும் ரவுடிகளின் வீடுகளுக்கு சென்று இரவு ரவுண்ட்ஸில் காவல்துறையினர் ஈடுபடுவதும், அவர்களின் குடும்பத்தாருக்கு அறிவுரை வழங்குவதும், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்து வரும் ரவுடிகளை அடக்குவது என தொடர்ந்து காவல்துறையினர் அதிரடி காட்டி வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரவுடிகளுக்கு உச்சபட்ச நடுக்கத்தை ஏற்படுத்தியது கடந்த சில வாரங்களில் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் நடந்த 3 என்கவுண்டர் சம்பவங்கள் தான். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவெங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய சீசிங் ராஜா ஆகிய 3 ரவுடிகள் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டனர். சென்னையில் அடுத்தடுத்து நடந்த இந்த 3 என்கவுண்டர்களால் எங்கே லிஸ்டில் நம்முடைய பேரும் வந்துவிடுமோ என்ற பயத்தில் ரவுடிகள் கலங்கி போயிருக்கிறார்கள். இதில் உச்சபட்சமாக ஐயா என்கவுண்டரில் சுற்றுவாங்களோன்னு பயமா இருக்கு, குண்டடிப்பட்டு சாவதை விட சிறையில் இருப்பதையே விரும்புகிறேன் என்று தேடப்பட்டு வந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி பிகில்மணி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இப்படி ரவுடிகள் மத்தியில் பதற்றம் நிலவி வரும் நிலையில்தான் சென்னையில் காவல்துறையினரின் செயல்பாடுகளை லிஸ்ட் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டை arun IPS தயார் செய்துள்ளதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் நேற்று ஒரே நாளில் 24 இன்ஸ்பெக்டர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் பிறப்பித்து அதிரடி காட்டியுள்ளார் arun IPS. இது ஒரு நிர்வாக ரீதியிலான நடைமுறை என்று காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டாலும், ஒழுங்காக இல்லை என்றால் தூக்கி அடித்து விடுவேன் என்ற வார்னிங் சைன் தான் arun IPS இந்த நடவடிக்கை என்று சொல்லப்படுகிறது. அதன்படி காசிமேடு காவல் நிலையத்தில் பணியாற்றிய காவல் ஆய்வாளர் புவனேஸ்வரி கிண்டிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதே போன்று காவல் ஆய்வாளர் ரஞ்சித் குமார் மாம்பலம் காவல் நிலையத்திற்கும், எஸ் விவேகானந்தன் தண்டையார்பேட்டை காவல் நிலையத்திற்கும், முகமது புகாரி திருவான்மியூர் காவல் நிலையத்திற்கும் என மொத்தம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் 24 இன்ஸ்பெக்டர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் பறந்துள்ளது. குறிப்பாக தென் சென்னை பகுதிகளில் பெரிதாக கை வைக்காத arun IPS வட சென்னை, மத்திய சென்னை பகுதிகளில் மாற்றங்களை செய்துள்ளார். இதனால் காவல்துறை அதிகாரிகளும் சற்றே அதிர்ந்து போயுள்ளனர்.